என்னாச்சு Rocky? ராக்கிக்கு ஒரு ஆள் ஊட்டணுமாப்பா? என்னப்பா அப்படி பண்ற ராக்கி? சல்லு, யார் யார் அங்கே நிற்கிறா? சார்லி நிற்கிறான், மேக்ஸி நிற்கிறாளா? ஓ, மேக்ஸி தான் நிற்கிது. சார்லி எங்க? சரி சரி ராக்கி சாப்பிடு ராக்கி. ஒரு ஆள் தூக்கி கொடுத்தாதான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கான் பாரு. ஆ, மற்ற பிள்ளைங்கெல்லாம் தானாக சாப்பிட்டுச்சுல ராக்கி. பார்க்குறான் பாருங்க. ராக்கிமா, ராக்கிமா, சார்லி, நீ தான் சாப்பிட்டியாம்மா? Charlie, Rocky, Maxi, Maxima முடியா?
அவன் மட்டும்தான் இப்படி சாப்பிட்றான். இந்த வேலையெல்லாம் இவன் தான் செய்கிறான். இங்கே வாப்பா.
நீங்க வாங்க, இங்க வா, தண்ணி குடிக்கலாம் வாங்க.
அவன் சாப்பாடு முடிக்கிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் வெளியே வர மாட்டாங்க.
வாங்கடா குட்டி பையா, செல்ல குட்டி.